Doctor Sudha Kannan Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்கான இந்த மாத பலன் பார்க்கலாம். அதாவது இந்த மாத பலன் அப்படின்றது குரோதி வருடத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாத பலன். ஜூன் பதினஞ்சிலிருந்து ஜூலை பதினஞ்சு வரையிலுமான இந்த மாத பலனை நம்ம இதை எடுத்துக்கலாம். மீனராசிக்கு வந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிட்டாங்க, ஜென்மராகும் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்காங்க. ஒரு மனபயம், பதட்டம், குழப்பம், தொந்தரவு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா பிரச்சனைகளும் அதுக்கு மாதிரியான அமைப்பில் சுற்றி சுற்றி வர மாதிரி தான் இருக்காங்க இந்த மாதத்தான கிரக அமர்வுகளும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல உங்கள் சுகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காரு. ஆனாலும் பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதியும் அங்கே தான் உட்காந்துருக்காரு, எட்டாம் அதிபதியும் அங்கே தான் உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கெடுறதுக்கான வாய்ப்பு வந்துடும். அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அம்மாவுக்கு ஏதாவது தொந்தரவுகள் வரலாம். இது தனஸ்தானா சாரி தாய்ஸ்தான அமைப்பு அப்படின்றதுனால அம்மாவுக்கு ஏதாவது வந்து தொந்தரவுகள் வரும். அது மருத்துவ செலவாகவும் போகலாம், சாதாரண விஷயங்களாகவும் அதை எடுத்துக்கலாம். ஆனால் மருத்துவ செலவுகள் இதாக இருந்ததுன்னா அதை கொஞ்சம் அம்மாவோடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். வீடு, வண்டி வாகன யோகா அமைப்பு, சொத்து பத்துக்கள் அமைப்பு இந்த மாதிரியான விஷயங்களில் கண்டிப்பாக தொந்தரவு வந்துடும். இந்த டைமிங்கில் வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுவும் இந்த மாதத்தில் உங்களுடைய எட்டாம் அதிபதி போய் நாலில் உட்காந்துருக்காரு. அவரும் வந்து பார்த்திங்கன்னா சுப பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நல்ல ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால சுப பலன் அமைப்பும் அவரால் கொடுக்க முடியாது. ஜென்ம ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில உடல் உபாதைகளையும் கொடுத்துர்லாம். இந்த டைமிங்கில் தேவையில்லாமல் யாராவது ஏதாவது செஞ்சுருப்பாங்களா நம்மளுக்கு, அதனால தான் இப்படிலாம் நடக்குதோ. சாதாரணமாக ஒரு விஷயம் நடந்தால் கூட திடீர்னு ஒரு பயம் வரும். எப்படி நம்ம வந்து ஒரு சர்பத்தை பார்த்தோன்னே சட்டனாகி ஒரு ஸ்ட்ரக்காகி நிற்கிறோமோ அந்த மாதிரி ஜென்மத்தில் ராகு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு சட்டனாகி ஒரு ஸ்ட்ரக்காகி அப்படி நின்றுடக்கூடிய சூழல் வந்துடும். அடுத்த கட்ட செயல்களுக்கு, அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு பயம் வரும். இது கொஞ்ச நாளைக்கு தான். இந்த மாதத்தில் சுத்தமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். அதனால் என்ன செய்கிறீங்களோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு நகர்த்திக்கிட்டு போங்க. தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் ஆட்சியில் இருக்கிறாரு. உங்களுக்கான வருமானத்துக்கான ஊதியம் கண்டிப்பாக கிடச்சிரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் எக்ஸ்ட்ரா ஏதாவது செய்யறீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்க, மற்ற விஷயங்கள் ஏதாவது பண்ணுறீங்க, நாலாம் இடம் எப்போவுமே முதலீடுகள் இன்வெஸ்டிங் அப்படிங்கும்போது அப்போ அது மாதிரி ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் சில தவறுகள் ஏற்பட்டு அந்த முதலீடுகளில் கொஞ்சம் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்துடலாம். அதனால் தொழில் முதலீடுகள் இந்த மாதம் எதுவும் வச்சுக்க வேண்டாம். பெரும்பாலும் வந்து கோவில் வழிபாடு, ஏன்னா சனி பகவானோட தொந்தரவும் இருக்குது, ஜென்ம ராகு பகவானோட தொந்தரவும் இருக்குது. எல்லா ஸ்தானாதிபதிகளும் போயிட்டு கொஞ்சம் வந்து தவறான அமைப்பில் இருந்து உங்களுக்கு பலன் கொடுக்க முடியாத அமைப்புலையும் போயிடுறதுனால அதிகமாக இந்த வாட்டி நீங்கள் வந்து பூஜை முறைகள் எடுத்துக்கிறது, நிறைய கோவில் வழிபாடுகள், மந்திர உச்சாடனங்கள், வீட்டில் வந்து டெய்லி தீபம் போட்டு வழிபாடு பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு இந்த மாதத்தை நீங்கள் கடந்து வரலாம்.
இது இவ்வளோ விஷயங்களும் சொல்லிவிட்டு ஒரு நல்ல விஷயங்கள் கூட இல்லையாமா அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. குடும்ப அமைப்பில் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் வந்து ஆட்சி ஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்காரு. தனஸ்தான அமைப்பில் உட்காந்துருக்கனால வருமான அமைப்பு டெய்லி வருமானம், மாத வருமான அமைப்பு உங்களுக்கு கிடச்சிரும். அதை பற்றி பயப்பட வேண்டாம். உங்களுக்கு தேவையான விஷயங்களை தேவையாக கிடைக்கும். எக்ஸ்ட்ரா நீங்கள் ஏதாவது செய்ய போகிறீங்க அப்படின்னா மட்டும் அதில் தடைகள் ஏற்படும். இந்த மாதிரியான தடைகள் உண்மையிலே எல்லா மீனராசி அன்பர்களுக்குமே நடக்குமா அப்படின்னு நீங்கள் பயந்துக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்களுடைய அமர்வுகள் எப்படி இருக்கோ, எப்படிப்பட்ட திசா புத்திகள் நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்சிங் ஆகும், நல்லதும் நடக்கலாம். அதனால் இதை நினச்சிக்கிட்டே நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.